ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சப்பாத்தி தக்காளி தொக்கு. இந்த தக்காளி தொக்கு வந்து நான் என்னோடய ஸ்டைலில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் ஒன்று இதில் சேர்க்க போகிறேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோவை வந்து கடைசி வரை பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஓரளவு மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் தான், ரொம்ப பெருசு கிடையாது. சின்னதாக 5 வெங்காயம் கட் பண்ணேன். நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு வதக்கிட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், இதில் அது முக்கியம். நல்லா சப்போஸ் வதங்கலை அப்படின்னா கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிரும். அப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து 7 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். 5க்கு 7 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு 5 பேருக்கு செய்கிறேன். அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா வதங்கும். தக்காளி மெயின் வந்து பழமாக இருக்கணும், நல்லா பழமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வதங்கும். திட்டு திட்டாக அங்கங்கே வந்து தெரியாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆயிரும் வெங்காயம் தக்காளியும். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் முடிஞ்சால் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் வீட்டில் குழம்பு கரைச்சி வச்ச மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் எது வேணுமோ போட்டுக்கோங்க. அதேமாரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு இது ஓகேவாக இருக்கும். அதனால் 3 ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு சைடில் வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தான் இதுதான் முக்கியமானதுங்க, முட்டை. இந்த முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை நான் எங்கள் வீட்டில் இருக்குது, அதனால் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் என்ன முட்டை கிடைக்குதோ சேர்த்துக்கோங்க. இந்த முட்டை வந்து இவ்வளோ தக்காளி தொக்குக்கு 4 போடலாம். என்கிட்ட வந்து நிறைய முட்டை எங்கள் வீட்டில் வந்து சேல்ஸ் ஆகிடுச்சி. அதனால் வந்து 2 முட்டை போடுறேன். நீங்கள் இவ்வளோக்கும் 4 போட்டிங்கன்னா இன்னுமே செமையாக இருக்கும். அதே மாதிரி இதை முட்டையை உடச்சி ஊற்ற முன்னால் வந்து தக்காளி தொக்கு வந்து ரொம்பவும் கெட்டியாயிராமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஏன்னா இந்த முட்டை சேர்த்த பிறகு இன்னும் வந்து கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கும்போது முட்டை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிருங்க. நடுவு நடுவில் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன்னா எப்படியோ போடுறேன் வீடியோ, அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நானும் என்னுடைய இதில் வந்து வீடியோஸ் வந்து எப்படிலாம் போடலாம்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கேன். எனக்கு வந்து ஏதாவது ஒரு ஐடியாவும் நீங்களே கொடுங்க, எதை பற்றி போடலாம், என்ன போடலான்னு. இப்போ வந்து சப்பாத்தி போட்டுடலாம். சப்பாத்தி வந்து நான் மாவு வந்து ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்தேன். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கிட்ட ஊறி போச்சு. ஊறினா தானே சாப்பிட்டா வரும் இல்லையா, அதனால் நான் பிசைஞ்சு வச்சுருந்தேன். சப்பாத்தி இதுதான் வந்து நான் முத முறையாக நான் தேய்ச்சி நானே போடுறேன். இல்லைன்னு வைங்களேன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க என்னோடய ஹஸ்பண்ட். நான் உட்காந்து தேய்ப்பேன். ஷைடி செஞ்சு வச்சுட்டு நான் வந்து கல் அடுப்பில் வச்சுட்டு நான் போய் கீழே உட்காந்து தேய்ச்சேன்னா அவங்க தான் எனக்கு போட்டு கொடுப்பாங்க. நான் எண்ணெய் தேய்ச்சி போடுறேன். ஆனால் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் எண்ணெயே இல்லாமல் செமையாக பூரி மாதிரி பொங்குற மாதிரி போடுவாங்க. நான் வந்து அது வந்து இன்னொரு நாள் சப்பாத்தி மட்டும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அது எப்படி பொங்க வைக்கிறாங்க அப்படின்றது. இன்றைக்கி இதை பார்த்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தக்காளி தொக்கு வந்து 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். 5 நிமிஷம், இது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் பேச்சுலர்ஸாக இருந்தால் கூட செஞ்சு சாப்பிட்றலாம்.
மறக்காமல் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதே மாதிரி வீடியோ என்ன போடலான்றதை நீங்களே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். ஓகேங்களா? பாய். அனைவரும் சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.